அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு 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 என்னன்னு தெரியல, ஒரு புது நியூஸாக சொல்லி, இது தூத்துக்குடி நேஷனல் டயசிஸ் தான். அதாவது முன்னாடி தீமோத்தேயு பிஷப் வந்து கமிஷனரியாக போட்டாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்லேருந்து செல்லையா பிஷப்பை கமிஷனரியாக போட்டாங்க, பிஷப் கமிஷனரியாக. அதுக்கப்புறம் செல்லையா பிஷப் வந்து என்ன பண்ணார், ஒருதலை பட்சமாக டிசி, அது நாமினேட்டட் டிசி போட்டார். உடனே ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா அதை கேன்சல் செய்தார். இப்பொழுது திரும்பவும் செல்லையா பிஷப் வந்து நேற்று ரெண்டு நாளைக்கு முன்பதாக நான் நீதிபதி ஐயா பார்த்த பொழுது அவர் இப்போ இரண்டு அணியினருக்கும் ஏழு ஏழு நாமினேட்டட் டிசி போட்டு கொடுத்தாரு. நான் அதை ஃபார்வர்ட் பண்ணி மாடரேட்டர் ரூபன் மார்க்குக்கு அனுப்பி வைத்தேன் என்று என்னோடு கூட சொன்னார். அப்படி நான் சொன்னேன், எனக்கு ஏற்கனவே ஆரம்பிக்கும் பொழுதே நான் சொன்னேன், உங்களை நீங்கள் முதலாக பதவியேற்கும் பொழுதே மூன்று அணிகள் இருக்கிறது என்று சொன்னேன். இடையில ரெக்கார்டிக்கலாக லெட்டர் கொடுத்தேன், கேண்டிடேட் பெயர்லாம் கொடுத்து. அப்போ எங்களுக்கும் அல்லவா தர வேண்டும் சொல்லும்போது, இது நான் தலையிடவே இல்லை, என் கையில் ஒன்றுமே கிடையாது. அவர் செல்லையா பிஷப் வந்து இரண்டு பிரிவுக்கு நாங்கள் ஏழு ஏழு பேர் நாமினேட் டிசி கொடுத்துருக்கோம் என்று சொன்னார். அதை நான் அப்படி சீல் வைத்து பாஸ் பண்ணி இங்கே அனுப்பியிருக்கிறேன் மாடரேட்டர். நீங்கள் மாடரேட்டர்கிட்ட முறையிடுங்கள், அவர்தான் யாரைனாலும் அதை மாற்றி போட முடியும் என்று என்னோடு கூட சொன்னார். இது சொல்லி முடித்துவிட்டு ரெண்டு நாளைக்கு முன்பாக வர்றதுக்குள்ள அன்று இரவே ஒரு நியூஸ் வந்திருக்கிறது. பிஷப் ஆஃப் ராயலசீமா டயசிஸ், அதாவது ஆந்திராவில் உள்ள டயசிஸில் உள்ள பிஷப் ஐசக் வரப்பிரசாத், பேராயர் ஐசக் வரப்பிரசாத்தை வந்து மாடரேட்டு மாடரேட்டர் கமிஷனரியாக நம்முடைய தூத்துக்குடி நேஷனல் டயசிஸ்க்கு போட்டிருக்கிறார்கள். இதில் ஒரு உள்குத்து இருக்கிறது. இது நிறைய அடிப்படை மக்களுக்கு தெரியாது. ஏன் என்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம். இவரை தான் அடுத்தாற்போல் ஜனவரி மாதம் மாடரேட்டர் தேர்தலை இவரை பேனலில் நிறுத்த போகிறாங்க. இப்போது யார் நம்ம மாட ரூபன் மார்க் ஐயாவும் வினில் சுகுமார் ட்ரெஷரரும் சேர்ந்து இவரை வர வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பெர்னாண்டோ சத்யராஜா வந்து மதுரை பிஷப் ஜெய்சிங் பிரின்ஸ் ஐயாவை மாடரேட்டராக வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஜெய்சிங் பிரின்ஸ் ஐயாவை கொண்டு இப்போ தூத்துக்குடிக்கு கமிஷனரியாக போட்டால் இந்த ஓட்டு அங்கே உள்ள புது கவுன்சில் ஓட்டுகள் வந்து, அதாவது மாடரேட்டர் தேர்தலுக்கு செனாடு மெம்பர் ஓட்டு வந்து பதினஞ்சு ஓட்டு இவருக்கு இவருக்கு பேரும் என்பதற்காக இப்பொழுது என்ன பண்ணுறாங்க, ஆந்திராவிலிருந்து இவரை கொண்டு நமக்கு தூத்துக்குடிக்கு போட்டிருக்கிறாங்க. எல்லாமே அரசியல் தான், கேட்டிங்களா? எதுவாக இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், இந்த முறை மாற்றம், அதாவது திரும்பவும் நாங்கள் ஜனவரி மாதம் இவர் ஒரு நல்ல ஒரு கரையற்ற பிழையற்ற ஊழலை எதிர்க்கக்கூடிய சர்மா பிஷப்புக்கு தான் நாங்கள் போராடுவோம். நிச்சயமாக கர்த்தர் வெற்றி பெற வைப்பார். இவங்க நினைக்கலாம் எங்கிட்ட தான் பிஷப் எல்லாம் இருக்காங்க, அவர் பேனலே நிற்க முடியாதுன்னு நினைக்கலாம். ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார். நிச்சயமாக ஜனவரி மாதம் மறுபடியும் பேராயர் சர்மா அவர்கள் போட்டியிட வைப்போம், அவர் வெற்றி பெற வைப்போம். நிச்சயமாக கர்த்தர் எங்களுக்கு அதுக்கு உதவி செய்வார். ஆகவே ராயலசீமா டயசிஸில் உள்ள டாக்டர் ஐசக் வரப்பிரசாத் வந்து பிஷப் கமிஷனரே இருக்கிறார். ஆகவே அவருக்கு நான் இந்த வீடியோ வழியாக சொல்கிறேன், நான் கடிதம் வழியாக சொல்கிறேன். மூன்று அணிகளாக நாங்கள் பிரிந்து செயல்படுகிறோம் இந்த தேர்தலில். ஆகவே நீங்கள் தேவனுக்கு பயந்தவர்களாக இருந்தால், உண்மை உள்ளவராக இருந்தால், என்னுடைய கோரிக்கையேற்று ஆளுக்கு ஐந்து ஐந்து டி டிசியை நீங்கள் கொடுங்க. SDK Rajan உக்கு ஐந்து டிசி கொடுங்க, டிஎஸ்எஃப்க்கு ஐந்து டிசி கொடுங்க, நாமினேட் டிசி. ஆன்மீக அணிக்கும் ஐந்து டிசி கொடுக்க வேண்டும் என்று இந்த வீடியோ வாயிலாகவும் கேட்கிறேன். கடிதமும் நேரில் கொடுப்பேன், நேரிலும் வந்து சொல்லுவேன். அதற்கு மீறி நீங்கள் அந்த ரெண்டு அணிக்கு கொடுத்தாலும் எங்களுக்கு வெளியிருந்து செல்வாக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் கர்த்தர் நீதிபரர், நான் கேட்டும் நீங்கள் செய்யவில்லை என்றால் தேவனிடத்திலிருந்து வரும் தண்டனைக்கும் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆக வேண்டும், நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். எங்களுக்கு இந்த ஐந்து டிசியை வைத்து தான் நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம் என்று இல்லை. எங்களுக்கு என்று திரளான டிசிகள் இருக்கிறார்கள், தேவ பிள்ளைகள் இருக்கிறார்கள், அன்னப்போசாய் ஜெயித்து வந்தவர்கள் இருக்கிறார்கள், இனி ஏழாம் தேதி ஜெயிக்க போகிற டிசிகள் இருக்கிறார்கள், அனைத்து குருவானவர் இருக்கிறார்கள். எங்களுக்கு இந்த ஏழு ஐந்து வைத்து தான் நாங்கள் வந்து வெற்றி பெற வேண்டும் என்பது இல்லை என்பதை இன்றைக்கு இந்த மீடியா மூலம் பகிரங்கமாக சொல்கிறேன். ஆகவே தொடர்ந்து தேவ பிள்ளைகள் வேலை செய்யுங்கள். வால் போஸ்டுகள் பிரிண்டிங் ஆகிக்கொண்டிருக்கிறது, ஒட்டப்படும். அதே போல் இந்த வாக்குறுதிகள் ஹேண்ட்பில்ஸாக அச்சடிக்கப்பட்டு ஆறு கவுன்சிலுக்கும் விநியோகம் செய்யப்பட போகிறது. ஏழாம் தேதி அனைவரும் ஜெபத்தோடு உபவாசத்தோடு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாப்பிடாமல் போய் ஓட்டு போட்டு வீட்டில் வந்து ஆண்டவருக்கு சோஸ்திரம் சொல்லி சாப்பிடுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அந்த அணி இந்த அணின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நல்ல தேவ பிள்ளைகளை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் தேவனை தேர்ந்தெடுங்கள். அதுதான் இந்த ஆன்மீக அணி. எனக்கென்று அல்ல, எனக்கென்று அல்ல, தேவனுக்காக செய்கிறேன். நம்முடைய சொந்த தாய்மண், நான் பிறந்தது நேசரத், என் பிள்ளைகள் பிறந்தது நேசரத், என் மனைவி பிறந்தது நேசரத், நான் திருமணமானது மூக்குப்பேரி, நான் வளர்ந்தது எழுபத்தெட்டு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரைக்கும் பிறந்ததிலிருந்து வளர்ந்தது பண்ணைவிளை பங்களா. என்னுடைய தகப்பனார் பிறந்தது சாத்தான்குளம் பண்டாரபுரம். அவ எங்கள் அப் அப்பாவுடைய அப்பா ரெவரண்டாக இருந்தது போலையார்புரம், பண்டாரபுரம், இந்த பகுதிகளில் தான் அவர்கள் அதிகமாக ஊழியம் செய்திருக்கிறார்கள். என் தாயாருடைய சொந்த பாட்டி ஊர், தாத்தா ஊர் தான் முதலூர் புதூர் ஆபிரகாம் உபதேசியார் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தைந்தில் உதயமானார். அவருடைய வித்து எனக்குள் இருக்கிறபடினால், என் ரெவரண்ட் பொன்னையாராஜ் அவருடைய வித்து எனக்குள் இருக்கிறபடினால் தேவனுடைய சித்தத்தின்படி இன்றைக்கு இந்த மாபெரும் திட்டத்தை நான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஆகவே முழு முழு விருப்பத்தோடு என் தாய் திருச்சபைக்காக, எஸ்பிஜி திருச்சபை, தென்னிந்திய திருச்ச திருநெல்வேலி திருமண்டல திருச்சபை மற்றும் தென்னிந்திய திருச்சபைக்காக அயராது உழைக்கிறேன், பாடுபடுகிறேன். திருச்சபை பிள்ளைகள் அனைவரும் கைகோருங்கள், ஒரு மனதோடு செயல்படுங்கள். அனைத்து குருவானவர்களும் நீங்கள் ஒரு மனதோடு செயல்படுங்கள். ஒரு இப்பேற்பட்ட மாபெரும் மாற்றத்தை உண்டு பண்ண உங்களுடைய கையும் என்னோடு கூட இணைந்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே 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 தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வர்த்திக்க பண்ணுவார், சந்ததி சந்ததியாய் பெருக பண்ணுவார். அதே போல வாக்காளர்களுக்கும் திருச்சபை பிள்ளைகளுக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் நியாயமானபடி கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்கள் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், நீங்கள் வாழ்ந்து சுகித்திருப்பீர்கள். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.